அடுத்ததாக திருச்சியிலிருந்து ஃபாத்திமா என்ற சகோதரி கேட்டிருக்கிறாங்க, சூறாக்களை போன் ரிங்டோனாக வைக்கலாமா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அப்ப இந்த போன்களில் ரிங்டோனாக ஒரு அழைப்பு வருகிற பொழுது அந்த அழைப்பிற்குரிய அடையாளமாக அல்லது ஒரு அலாரத்தினுடைய அடையாளமாக இது போன்ற சூறாக்களை, பாங்கு ஓசைகளை சில பேர் என்ன பண்ணியிருக்கிறாங்க, வைத்திருக்கிறார்கள். இது கூடுமா அப்படின்னு கேட்கிறாங்க. கூடாது என்று சொல்வதற்கு எந்த அம்சமும் இல்லை. ஏனென்றால் இது ஒரு நவீன பிரச்சனை. நவீன பிரச்சனைகளை பொறுத்தவரையில ரசூலுல்லாஹ் காலத்துல செல்போன் கிடையாது, இது ஒரு நவீன பிரச்சனையா இருக்குது. நவீன பிரச்சனைகளை பொறுத்தவரையில நவீன விஷயங்களில் மார்க்கம் தடுத்திருக்கின்ற, மார்க்கம் தடை செய்கின்ற ஏதாவது ஒரு அம்சம் இருக்கிறதா என்று நாம பார்க்க வேண்டும். மார்க்கம் தடை செய்கின்ற எந்த அம்சமும் அதில் இல்லை என்றால் அதையே நாம் அனுமதியாக எடுத்துக்கொண்டு அதை தாராளமாக செய்யலாம். இப்படி செல்போனில் ரிங்டோனாக திருமறை குரானுடைய சூறாக்களையோ அல்லது பாங்கு ஓசையினையோ வைக்கின்ற பொழுது அதை தடை செய்கின்ற வகையிலே அம்சங்கள், தடுக்கின்ற விஷயங்கள் மார்க்க அடிப்படையிலே நாம பார்த்தவரை எதுவுமே இல்லை. சிலர் இதை கூடாது என்கின்றார்கள். இப்படி செல்போன்ல ரிங்டோனை வைக்கக்கூடாது, பாங்கோசையை வைக்கக்கூடாது, குரானை வைக்கக்கூடாது என்று சொல்லுகிறார்கள். இப்படி சொல்பவர்கள் என்ன காரணம் சொல்லுகிறார்கள் என்றால், அதை பாதியிலே நிறுத்த வேண்டிய ஒரு சூழல் வருது. இப்ப போன் அடிக்குது, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அப்படின்னு ஓதிக்கிட்டே வருது. திடீரென்று அதை நாம அட்டன் பண்ணிட்டோம்னா அதை பாதியிலேயே துண்டாடுகிற ஒரு நிலை ஏற்படுகிறது, அதனால் கூடாது அப்படிங்கிற ஒரு காரணத்தை சொல்றாங்க. இப்படியான காரணம் நாம சாதாரணமாக ஓதும் பொழுதே பொருந்துமா? அப்படியான தடையை மார்க்கம் சொல்லுகிறதா என்றால் அப்படி எந்த இடத்திலையுமே மார்க்கம் நமக்கு இப்படியான தடையை சொல்லித் தரவில்லை. இப்போ ஒருவர் தொழுகிறார், தொழுகிற பொழுது இன்னொருவர் கூப்பிட்டார் என்பதற்காக அந்த தொழுகையை விட்டுவிட்டு செல்லலாமா என்றால் செல்லக்கூடாது. தொழுகையை பாதியிலேயே என்ன பண்ணக்கூடாது, துண்டிக்க கூடாது. நிர்பந்தமான ஒரு சூழல் ஏற்படுகிறது என்றால் அப்போது நாம செய்து கொள்ளலாம், அது இல்லை. இது மாதிரி குரானை துண்டிப்பதற்கு தடை எங்கேயாவது இருக்கிறதா என்று பார்த்தால் இல்லை. இப்போ உதாரணமாக ஒரு மனிதர் குரான் ஓதிக்கிட்டு இருக்கிறார். குரான் ஓதி கொண்டிருக்கிற மனிதர் இடத்துல ஒருவர் சலாம் சொன்னால் முடித்து விட்டு பதில் சொல்றதில்லை. அவர் என்ன பண்ணுவாரு, ஓதுவதை விட்டு விட்டு சலாம் சொல்வார். இப்ப வீட்டுக்கு யாராவது வராங்க, குரான் ஓதிக்கிட்டு இருக்கிறாரு, அப்படியே விட்டு விட்டு பேசுவார். சாதாரண நிலைகளில் இதை தடுக்கின்ற அம்சம் எப்படி இல்லையோ அதே போல செல்போன்களில் ஒலிக்கின்ற பொழுதும் அதை தடுக்கின்ற அம்சம் இல்லை. தொழுகையை பாதியிலே முறிக்க கூடாது என்று எப்படி தடை இருக்கிறதோ அதே போல குரான் ஓதுவதை பாதியிலே முறிக்க கூடாது, பாதியிலே நிறுத்தக்கூடாது என்பதற்கு எந்த இடத்திலேயும் ஒரு தடை இல்லை. இன்னொன்று, இந்த செல்போனில் ஒலிப்பது என்பது ஒரு ஓசை தான். அந்த ஓசையை வைத்து நாம தொழலாம் என்று சொல்ல முடியுமா? இந்த ஓசையை ஒளிபரப்பு செஞ்சுட்டு நான் எதுவுமே ஓதலை, குர்ஆன் ஓதலை, தக்பீர் கட்டிட்டு இந்த ஓசையை நான் பண்ணி விடுறேன், அதுவே என்னுடைய தொழுகையாக இருக்கணும் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. சவுதி சேனல்ல தொழுகை நடத்துறாங்க, தொழுகை நடத்துவது இங்க லைவ் தெரியுது, அந்த லைவை நான் பின்பற்றி இங்க தொழுகிறேன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஏனென்றால் அதுவெல்லாம் ஓசை வடிவம். இந்த ஓசை வடிவம் உண்மையிலேயே நாம ஓதுகின்ற, நமக்கு ஓதுகின்ற குர்ஆனாக ஆக முடியாது. அதை செவிமடுத்தால் நன்மை, அது பிரச்சனை இல்லை. அதை குர்ஆனை கேட்கிறது, அதை செவிமடுக்கிறது நன்மை. அதை ஒரு சட்டமாக எடுக்க முடியுமா என்று கேட்டால், அதை ஒரு வழிபாடாக எடுக்க முடியுமா என்று கேட்டால் வழிபாடாக எடுக்க முடியாது. அது ஒரு ஓசை வடிவம். ரிங்டோனாக ஒரு இசையை வைக்க வேண்டியது இருக்கு. ஒரு சின்ன இசை கூட என்னுடைய இறையச்சத்திற்கு பங்கம் விளைக்க கூடாது என்று இறையச்சத்தினுடைய வெளிப்பாடாக இந்த குர்ஆன் ஓசையோ பாங்கோசையோ வைக்கிறார் என்றால் அதை நாம வரவேற்க வேண்டுமே தவிர அதற்கு தடை போடக்கூடாது. ஏனென்றால் மார்க்கம் தடுக்கின்ற அம்சம் அதிலே இல்லை. இன்னும் என்ன சொல்றாங்க, இது குர்ஆனுடைய புனிதத்தை கெடுக்குது அப்படிங்கிறாங்க. ஓசை வடிவுல ஒளி வடிவுல ரசூலுல்லாஹ்வுக்கு அருளப்பட்டது. அதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனப்பாடம் பண்ணாங்க. அன்றைக்கு இருந்த நவீன வசதியில ரசூலுல்லாஹ் அதை எழுதி கொண்டார்கள், எழுதி வைத்து பாதுகாத்தார்கள். இப்படி குர்ஆன் நமக்கு ஓசை வடிவில் அருளப்படுது, அதை அல்லாஹுடைய தூதர் அவர்கள் எழுதி வைத்திருக்கிறார்கள். இப்படித்தான் நமக்கு அருளப்பட்டிருக்கிறதே தவிர அது செல்போன்ல ஒலித்தால் புனிதம் கெடுகிறது, அது செல்போன்ல நாம நிப்பாட்டினா அதனுடைய முக்கியத்துவம் அறியாமல் போகிறது என்று சொல்வதற்கு எந்த முகாந்திரமும் இல்லை. இது சரியான ஏற்புடைய காரணமாகவும் இல்லை. குர்ஆன்ல டெக்ஸ்டா செல்போன் வைத்திருக்கிறாங்க, ஹதீஸ்களை வைத்திருக்கிறார்கள். அந்த ஹதீஸ்களும் செல்போனை தூக்கி கொண்டு நம்ம கழிவறைக்குள்ள செல்கிறோம், சாதாரணமாக தூக்கி வீசுகிறோம். இப்படி இது செய்வதனால் செல்போன் உள்ள குர்ஆன் இருக்குது, அதனால புனிதம் கெடுதுன்னு சொல்லுவார்களா? இப்படி சொல்றதில்லை. அப்ப அதனால இந்த காரணங்கள் எதுவுமே கூடாது என்று சொல்வதற்கு சொல்லப்படுகின்ற காரணங்கள் எதுவுமே ஏற்புடைய காரணங்களாகவும் மார்க்க அடிப்படையில் சரியான காரணங்களாகவும் இல்லை. அதனால் இந்த நவீன பிரச்சனையில மார்க்கம் தடுக்கின்ற எந்த அம்சமும் இல்லாத காரணத்தினால் தாராளமாக செல்போன் ரிங்டோனாக திருமறை குர்ஆனுடைய வசனங்களையோ அல்லது பாங்கோசையோ வைத்துக் கொள்ளலாம். அதற்கு மார்க்கத்துல எந்த தடையும் இல்லை.